தனிப்பட்ட நடிகனா இருக்கும்போதுங்க எந்த பிரச்சனையும் இல்லை. உன் லைஃபை நீ எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம், நீ சம்பாதிக்கிற, நீ எப்படி வேணா வாழ்ந்துட்டு போகலாம். பொது வாழ்க்கைக்குன்னு வரும்போது உங்களுக்குன்னு சில குணாதிசயங்களை சில இதை நீங்க வந்து சரி பண்ணிக்கணும். அதை வந்து இப்ப மேடைகளுக்கு மேடை சும்மா தாய் தகப்பனை அப்படி கூட்டு வந்து காமிக்கிறார். உண்மையான அன்போட இல்லை அவர். ஏன்னா மக்கள் தப்பா நினைக்க கூடாதுக்காக காமிக்கிறார். உண்மையா ஆத்மாத்மா உங்களை வளர்த்து விட்டவர், உங்களை பெத்து எடுத்து வளர்த்து ஆளாக்கி 3-4 படம் எடுத்து சொந்த காசை போட்டு அவர் உழைப்பெல்லாம் போட்டு படம் எடுத்து அவர் குரு ஸ்தானத்துல இருந்து உங்களை அறிமுகப்படுத்தி அப்புறம் வந்து படங்கள் அடுத்தடுத்து இன்னும் சரியா போக மாட்டேங்குது, இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலா ஹிட் ஆகணுங்கிறதுக்காக விஜயகாந்த் சார்கிட்ட போய் கேட்டு அவர் போன் அடிச்சோன்னா, நீங்க எதுக்கு சார் வீட்டுக்கு வரீங்க, நானே வரேன்னு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தம்பிக்கா நீங்க அவர் சேர்ந்து ஒரு படம் பண்ணி தரணும்னு சொன்னா, உடனே நான் பண்ணித்தரேன் சார் சொல்லி செந்தூர பாண்டி நடிச்சு கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து படிப்படியா அவங்க அப்பா அவரை வளர்த்து கொண்டு வந்தாரு. எல்லா கால் ஷீட்டையும் பார்த்துக்கிட்டு கதைகளை கேட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொன்றா பண்ணி பெரிய ஆளா வளர்த்தாரு. அவரை நீங்க வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டீங்கன்னு சொல்றாங்களே, அது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?